உடனே சிவகாமியும் ஆட்டத்தை நிறுத்தி சபை கலைஞ்ச உடனே அவர் என்னை கூப்பிட்டு, கல்யாண பேச்சை எடுக்க வேண்டான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கம்பா, குமார சக்கரவர்த்தியோட திருமணம் கூட தடைப்படும் போல இருக்குதே, நான் புத்த மதத்தை சேர்ந்த பிக்ஷினியாகிடுறேன். காட்டுக்கு நடுவில் அமைஞ்சிருந்த ஆயனருடைய வீட்டோட உட்புறம் கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. வெளி தாழ்வாரத்தையோ முன்வாசப்படியையும் தாண்டி உள்ள போனதும் நாலா பக்கமும் அகன்ற கூடங்களும் நடுவில் விசாலமான முற்றமா அமைஞ்ச பெரிய மண்டபமும் காணப்பட்டுச்சு. முற்றத்துக்கு மேல மண்டபம் எடுப்பா தூக்கி கட்டப்பட்டிருந்துச்சு. கூடங்கள்ல ஓரங்கள்ல சிற்ப வேலைப்பாடு அமைஞ்ச தூண்கள் நின்னுச்சு. அந்த தூண்கள் எல்லாம் மேல் மண்டபத்தை தாங்கிறதுக்காக நின்னுச்சோ இல்லை அலங்காரத்துக்காக நின்னுச்சோ அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. நாலாபுற சுவர்களிலும் விதவிதமான வர்ணங்கள்ல அழகழகான சித்திரங்கள் காணப்பட்டுச்சு. அந்த சித்திரங்கள்ல ஸ்ரீ நடராஜமூர்த்தியோட நாதாந்த நடனம், தாண்டவ நடனம், குஞ்சித நடனம், ஊர்த்தவ நடனம் இந்த தோற்றங்கள் அதிகமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு அழகான இளம் பெண்ணோட பல வகை அபிநய நடன தோற்றங்களும் அதிகமாக காட்சியளிச்சுது. முற்றத்துல பெரிய கருங்கற்களோ உடைஞ்ச கருங்கற்களோ பாதி வேலை செய்யப்பெற்ற கருங்கற்களும் கிடந்துச்சு. ஒரு பக்கத்து கூடத்துல வேலை பூரணமாகி ஜீவ கலையோடு விளங்குன சிலைகள் வரிசையா வைக்கப்பட்டிருந்துச்சு. சித்திரங்கள்ல தோன்றின அதே இளம் பெண்ணோட மோகன வடிவந்தான் அந்த சிலைகளிலும் விளங்குச்சு. ஒவ்வொரு சிலையும் பரத சாஸ்திரத்துல சொல்லி இருக்கிற நூத்தி எட்டு அபிநய தோற்றங்கள்ல ஒன்றை குறிப்பிடுவதா இருந்துச்சு. ஆனா நாம குறிப்பிடுற சமயத்துல அந்த சிற்ப மண்டபத்துக்குள்ள பிரவேசிப்பவங்க மேற்சொன்ன சிற்ப அதிசயங்களை எல்லாம் கவனம் செலுத்தி பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அவங்களோட கருத்தையோ கண்களையோ அந்த மண்டபத்தோட ஒரு பக்க கூடத்துல தோன்றின காட்சி பரிபூரணமா கவர்ந்திருக்கும். சித்திரங்களிலும் சிலைகளிலும் தோற்றமளிச்ச இளம் பெண்ணானவ அங்க சுயமாவே தோன்றி கால் சதங்கை கலீர் கலீர்னு சப்திக்க நடனமாடிட்டு இருந்தா. அவளுக்கு எதிரில் கொஞ்ச தூரத்துல ஆயன சிற்பியார் உட்கார்ந்து கண் கொட்டாத ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருந்தாரு. அப்படி பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு நில் அப்படின்னு சொன்னாரு. உடனே சிவகாமியும் ஆட்டத்தை நிறுத்தி அப்ப நின்ன அதே நிலையில அசையாம நின்னான். ஆயனர் கையில கல்லுளிய எடுத்தாரு. அவருக்கு பக்கத்துல ஏறக்குறைய வேலை பரிபூர்ணமான ஒரு சிலை கிடந்துச்சு. அதோட கண் புருவத்துக்கு பக்கத்துல ஆயனர் கல்லுளிய வச்சு லேசா தட்டுனாரு. மறுபடியும் சிவகாமியை நிமிர்ந்து பார்த்து கொஞ்சம் இருமா அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த சிலையோட புருவங்கள்ல கொஞ்சம் வேலையை செஞ்சாரு. அதுக்கப்புறமா போதும் குழந்தையே, இங்க வந்து உட்காரு அப்படின்னு கூப்பிட்டாரு.
சிவகாமியும் ஆயனருக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தா. அவளோட முகத்துல முத்து முத்தா துடித்திருந்த வியர்வைய ஆயனர் தம்மோட அங்க வஸ்திரத்தினால தொடச்சு விட்டு, அம்மா சிவகாமி, பரத சாஸ்திரத்தை எழுதினாரே அந்த மகா முனிவர் இப்ப இருந்தா உன்கிட்ட வந்து அபிநய கலையோட நுட்பங்களை கத்துக்க வேண்டியதா இருக்கும். கண் பார்வையிலும் புருவத்தோட நெருப்பிலும் என்ன அற்புதமா நீ மனோபாவங்களை கொண்டு வந்து விடுற. நடனக்கலைக்காகவே நீ பிறந்தவ அப்படின்னு சொன்னாரு. போதும்பா போதும், எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு அலுப்பான குரல்ல சொன்னா சிவகாமி. பிடிக்கலையா? என்ன பிடிக்கல அப்படின்னு ஆயனர் வியப்பா கேட்டாரு. நான் பொண்ணா பிறந்ததே பிடிக்கலன்னு சொன்னா சிவகாமி. சிவகாமி, இது என்ன? மூணு நாளாத்தான் உடம்பு நல்லா இல்லைன்னு சொன்ன, இன்னைக்கு ஏன் இத்தனை வெறுப்பா பேசுற? என் பேர்ல ஏதாச்சும் கோபமாமா அப்படின்னு ஆயனர் பரிவா கேட்டாரு. உங்க பேர்ல எனக்கு என்னப்பா கோபம்? பரத சாஸ்திரம்னு ஒன்னை எழுதினாரே அந்த முனிவர் மேலதான் கோபம். ஹம், எதுக்காக இந்த கலையை கத்துக்கிட்டோமோன்ட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டா சிவகாமி. ஆஹா, என்ன வார்த்தை சொன்ன! பரத முனிவர் மேல கோபமா? சிவகாமி, நிருத்திய கலையில நீ அபூர்வமான தேர்ச்சி அடைஞ்சிருக்க. ஆனா அந்த கலையோட பெருமையை நீ உணரல. நிருத்திய கலைதான் மற்ற எல்லா கலைகளுக்கும் அடிப்படை சிவகாமி. அதனாலதான் இதை தெய்வமா கலைன்னு பிரம்மதேவர் பரத முனிவருக்கு அருளிய நாட்டிய வேதம்னு சொல்லறாங்க. நிருத்திய கலையிலிருந்து தான் சித்திரக்கலை உண்டாச்சு, அதிலிருந்து தான் சிற்பக்கலை வளர்ந்துச்சு. இசைக்கலைக்கும் நிருத்திய கலை தான் ஆதாரம். பரத சாஸ்திரம் அறியாதவங்க சங்கீதத்தோட ஜீவ தத்துவத்தை அறிய முடியாதுமா. அன்னைக்கு ருத்ராச்சாரியாரே இதை ஒப்புக்கொண்டுட்டாரு அப்படின்னு ஆயனர் சொன்னார். யாரு ருத்ராச்சாரியார்? சக்கரவர்த்திக்கு பக்கத்துல பெரிய வெள்ளதாடியோட உட்கார்ந்துட்டு இருந்தாரே அவரா அப்படின்னு சிவகாமி கேட்டா. ஆமா, அவர்தான் நம்முடைய மகேந்திர சக்கரவர்த்தியோட சங்கீத ஆசிரியர். சங்கீதத்தை பத்தி சாஸ்திரமே எழுதியிருக்காரு. இப்ப கிழவருக்கு வயசு அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் தடிய ஊனிட்டு உன்னோட அரங்கேற்றத்துக்கு வந்திருந்தாரு. உன்னோட ஆட்டத்தை பார்த்து அப்படியே அவரு பிரமிச்சு போயிட்டாரு. சபை கலைஞ்ச உடனே அவர் என்னை கூப்பிட்டு, உன்னோட மகன் நல்லா இருக்கணும், அவதான் இன்னைக்கு என்னோட குருட்டு கண்களை திறந்து ஒரு முக்கியமான உண்மையை உணர செஞ்சா. நான் சங்கீத சாஸ்திரம் எழுதியிருக்கனே அதெல்லாம் சுத்த தவறு. பரத சாஸ்திரம் பயிலாம நான் சங்கீதத்தை பத்தி எழுதுனதே பெரும் பிசகுன்னு சொன்னாரு. சங்கீத மகாசாகரமான ருத்ராச்சாரியாரே இப்படி சொல்லறாருன்னா அப்படின்னு ஆயனர் இழுத்தாரு. அப்பா, யாரு சொன்னா என்ன? எனக்கு என்னமோ ஒண்ணுமே பிடிக்கல. பரதோ சங்கீதோ சிற்போ சித்திரோ இதனாலெல்லாம் உண்மையில என்ன பிரயோஜனம்னு சிவகாமி கேட்டா.
சிவகாமி, நீ தான் இப்படி கேட்குறியா? கலைகள்னால என்ன பிரயோஜனம்னு கேட்குற? மகளே, நான் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லு. வசந்த காலத்துல மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்கிறதுனால என்ன பிரயோஜனம்? பௌர்ணமி ராத்திரியில பூரணச்சந்திரன் பால் நிலவ பொழியுதே, அதனால என்ன உபயோகம்? மயில் ஆடுறதுனாலும் குயில் பாடுறதுனாலும் என்ன பயன்? கலைகளோட பயனும் அந்த மாதிரி தான். கலைகளை பயில்வதிலேயே ஆனந்தம் இருக்குது. அந்த ஆனந்தத்தை நீ அனுபவிச்சது இல்லையா? இன்னைக்கு ஏன் இப்படி பேசுறமா அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. சிவகாமி மறுமொழி சொல்லாம எங்கேயோ பார்த்துட்டே இருந்தா. காதளவு நீண்ட அவளோட கரிய கண்கள்ல முத்து மாதிரி ரெண்டு கண்ணீர் துளிகள் துளிச்சு நின்னுச்சு. இதை பார்த்த ஆயனர் திடுக்கிட்டவரா கொஞ்ச நேரம் சிந்தனையில ஆழ்ந்திருந்தாரு. அதுக்கப்புறமா சிவகாமியோட கூந்தலை அருமையா தடவி கொடுத்துட்டே சொன்னாரு. அம்மா, எனக்கு தெரிஞ்சு போச்சு. உன்னை அரியா புள்ளையா சிறு குழந்தையாவே நான் இன்னமும் நினைச்சிட்டு இருக்கேன். அது தவறுதான். உனக்கு பிராயம் வந்து உலகம் தெரிஞ்சிருச்சு. உன்னை ஒத்த பொண்ணுகையெல்லாம் கல்யாணம் செஞ்சுட்டு குடியும் குடுத்தனமா வாழறாங்கிறத நீ பார்த்துருக்க. உங்க அம்மா உசுரோடு இருந்திருந்தா இத்தனை நாளும் உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கும்படி என்னோட பிராணனையே வாங்கியிருப்பான். ஆனா நானும் அந்த கடமையை மறந்துடல. சிவகாமி, பரத சாஸ்திரத்துல சொல்லி இருக்கிற நூத்தி எட்டு அபிநய தோற்றங்கள்ல நாற்பத்தி எட்டு தோற்றங்களை சிலைகள்ல அமைச்சிட்டேன். இன்னும் அறுபது சிலைகள் அமைஞ்ச உடனே உனக்கு தக்க மணாளனை தேடி கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டு தான் அடுத்த காரியமே பார்ப்பேன்னு ஆயனார் சொன்னார். ஆயனர் இப்படி சொன்னப்ப சிவகாமி கண்களை தொடச்சிட்டு அவரை நிமிர்ந்து பார்த்து, கல்யாண பேச்சை எடுக்க வேண்டான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கம்பா. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். உங்களை தனியாக விட்டு நான் போவனா? அப்பேற்பட்ட கிராதகியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா அப்படின்னு சொன்னான். உண்மை என்னன்னா, சிவகாமியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ஆயனருக்கு அந்தரங்கத்தில் விருப்பம் கிடையாது. குழந்தை பிராயத்திலிருந்து அவளை கண்ணுக்கு கண்ணா வளர்த்தவர் அவர். கல்வியும் கலையும் பயில்வித்தவரும் அவரு தான். பொண்ணை விட்டு பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட தாம் உசுர்வாழ முடியாதுன்னு ஆயனர் நினைச்சாரு. ஆனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவளை கல்யாணம் செஞ்சு கொடுத்துத்தானே ஆகணும் அப்படிங்கிற நினப்பு அடிக்கடி அவரோட மனசுல உறுத்திட்டே இருந்துச்சு. அதனால சிவகாமியோட கல்யாணத்தை பத்தி அவர் அப்பப்ப சொல்லிட்டு இருக்கிறது உண்டு. அப்பவெல்லாம் சிவகாமி எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு மறுமொழி சொல்றதை கேட்கறதுல அவருக்கு ரொம்ப ஆனந்தம். இன்னைக்கும் சிவகாமியோட மறுமொழி ஆயனருக்கு ஆறுதலை கொடுத்துச்சு. இருந்தாலும் அவர் என்ன சொன்னார்னா, அது எப்படி சிவகாமி, கல்யாணம் செஞ்சு கொடுக்காமலே நான் உன்னை என்னோட வீட்டிலேயே வச்சுட்டு இருந்தா நல்லா இருக்குமா? உலகம் ஒப்புக்கொள்ளுமா? ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த யுத்தம்னு ஒன்று வந்து தொலைச்சிருக்குது. இதனால நம்ம குமார சக்கரவர்த்தியோட திருமணம் கூட தடைப்படும் போல இருக்குதே அப்படின்னு ஆயனர் சொன்னார்.
இதை கேட்ட உடனே சிவகாமியோட முகத்துல அப்போ ஒரு அதிசயமான மாறுதல் காணப்பட்டுச்சு. ஆங்காரத்தினால ஏற்பட்ட கிளர்ச்சி அந்த அழகான முகத்தை இன்னும் அழகுபடுத்துச்சு. என்னப்பா சொல்றீங்க, யாருக்கு திருமணம்? குமார சக்கரவர்த்திக்கா அப்படின்னு கேட்டா. ஆமா, மாமல்லருக்கு இந்த வருஷத்துல திருமணம் நடத்தணும்னு மகாராணிக்கு ரொம்பவும் ஆசையாம். யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கல்யாணம்னு சக்கரவர்த்தி சொல்லிட்டாராம். இதனால புவனமகாதேவிக்கு ரொம்ப வருத்தம்னு கேள்விப்பட்டேன்னு ஆயனர் சொன்னாரு. சிவகாமி குரோதம் ததுமன குரல்ல, அப்பா யாரு வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கட்டும், இல்லை பண்ணிக்காம போகட்டும், நான் என்னமோ கல்யாணம் செஞ்சுக்க போறதில்ல அப்படின்னு சொன்னான். ஆயனர் மறுபடியும், அது எப்படி முடியும் சிவகாமி, சைவ குலத்து பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்காம எப்படி வச்சிருக்கலாம்? நாலு பேர் கேட்டா நான் என்ன சொல்லுறதுன்னு கேட்டாரு. அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் புத்த மதத்தை சேர்ந்த பிக்ஷினி ஆகிடுறேன், அப்ப உங்களை ஒருத்தரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்கன்னு சிவகாமி சொன்னான். அவ இப்படி சொல்லி வாய் மூடின அதே சமயத்துல வாசப்புறத்துல புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தாங்க. வாசப்படிக்கு பக்கத்துல நாகநந்தி அடிகளும் அவருக்கு பின்னால வியப்பா உள்ள எட்டி பார்த்துட்டே பரஞ்சோதியும் நின்றுட்டு இருந்தாங்க.